வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி வந்துட்டு என்ன வெயிலாக இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மாதுளை இருக்கு இல்லையா, பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்துட்டு ஒரு 2 மொட்டை அப்படி வச்சுருந்துச்சு. ஸோ அது வந்து விழுந்துருச்சு. ஸோ யூஸ்வலாக நீங்கள் ஒரு செடியை வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது அதில் வந்து வரக்கூடிய முதல் காய் இருக்கு இல்லையா, முதல் பூவோ முதல் காயோ அது வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது, கொட்டிடும். ஸோ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வரக்கூடிய பூக்கள் பிஞ்சுகள், இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து ஒரு 10 பூ வைக்குது அப்படின்னா அதில் ஒரு காய் தான் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதோட இது கிடைக்கும் நமக்கு. அதோட ஃபுல் எப்படி சொல்கிறது, ஃபுல் ஈல்டுமே நம்ம எடுக்க முடியும். அது கொஞ்சம் டைமும் ஆகும். ஸோ இது வந்துட்டு செடியாக வாங்கினது தான். வாங்கி கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இதில் வந்துட்டு ரெண்டாவது மொட்டு இது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு கொத்து மொட்டுக்கள் இருக்குது. இனிமேல் தான் வந்து அது பூக்கள் பூக்குமா அப்படிங்கிறது தெரியும். ஸோ யூஸ்வலாகவே மாதுளை வந்துட்டு நம்ம விதை போட்டே வந்து நம்ம வளர்க்கலாம். ஸோ விதையிலேருந்து நீங்கள் வளர்த்தாலுமே 6 மாதத்துலேயே வந்துட்டு அது பூ வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்குமே ஆகும். நம்மளுடைய கிளைமேட்டு, அதுக்கப்புறமா நம்ம அந்த மண்ணில் கொடுக்கக்கூடிய சத்துக்களை பொறுத்து தான் அந்த டைம், அந்த 6 to 1 year, 6 months to 1 year அப்படின்ற டைம் வந்து ஆகும். ஸோ இது வந்துட்டு செடியாக தான் வாங்கினது. ஆனாலுமே இதோட பூக்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. இனிமேல் தான் வந்துட்டு இது வந்து எப்படி பூக்கள் வந்து காய் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து விதைகள் மூலிமா வளர்த்துறீங்க அப்படின்னா மாதுளை பொறுத்தளவில் நீங்கள் கிராஃப்டடாக வாங்க வேண்டியதில்லை. விதைகள் மூலியமாகவே நம்ம விதை வீட்டில் சாப்பிட்றதுக்கு வாங்குவோம்ல, அந்த விதைகள் போட்டு நீங்கள் வந்து செடிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக முருங்கை சீசன் அப்படின்னா எல்லா முருங்கை மரத்துலேயுமே வந்துட்டு பூக்கள் காய்கள் கொத்து கொத்தாக இருக்கும் இல்லையா. இது வந்து நம்ம பேக்கில் வச்சு வளர்க்குறது தான். ஒரு அடி பேக்கு தான் இது ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, ரெண்டு மரம் வந்து விதை மூலியமாக வளர்த்த மரம் தான். இது ரெண்டில் வந்துட்டு நம்ம காய்கள் பறிச்சிருக்கோம். ஸோ இந்த சீசனுக்கான பூக்கள் வந்துட்டு பூக்குது. எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் காய்களாக ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த பூக்கள் வந்து காய்களாக மாறுறதில்ல. நம்ம இவ்வளோ பூ பூத்தாலுமே காய் பார்த்துட்டிங்கன்னா அளவாக தான் காய்கள் வைக்கும். ஸோ ஒரு 2 காய் 3 காய் இந்த மாதிரி தான் வைக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பூக்களையே வந்து நம்ம அப்படியே சமைச்சு சாப்பிட்லாம். இதுலேயுமே வந்து நிறைய சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எல்லாருக்குமே தெரியும் முருங்கைப்பூவில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு. இது ஸோ இவ்வளோ பூக்கள் கொத்து கொத்தாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த பூக்களை வந்துட்டு நம்ம வந்து உதிர விடாமல் நம்ம வந்து சமைச்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு மழை வர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த டைமில் சப்போஸ் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக உங்களோட கிளைமேட் வந்து கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் அப்படியே வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் விதைகள் வந்துட்டு புது விதைகள் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணி நீங்கள் வந்துட்டு நீங்கள் என்ன இந்த சீசனில் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த விதைகளை நீங்கள் போடலாம்.
இந்த அதாவது ஸோ இந்த மே எண்டில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஆடிப்பட்டத்தை கொஞ்சம் ஏர்லியராகவே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் இந்த வாட்டி. ஸோ இந்த ஆடிப்பட்டத்துக்கு நமக்கு வந்துட்டு சிறகவரை, மூக்குத்தி அவரை அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சீட்ஸை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு நல்ல ஈல்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ கொஞ்சம் ஏர்லியராக நம்ம வந்து ஈல்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வெயில் வந்துட்டு கொஞ்சம் இந்த வாட்டி ஜாஸ்தி இருக்கனால பெருசாக யாருமே எந்த ஒரு விதைகளோ செடிகளோ போட்டிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இந்த ஆடிப்பட்டத்தை கொஞ்சம் ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மரம் பார்த்துட்டிங்கன்னா கலாக்காய், நம்ம பேக்கரியெல்லாம் வந்து செரின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலரில் ஒரு குட்டி குட்டி காய் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த காயோட மரம். இது வந்து கிராஃப்டடு பிளான்ட்டு தான் செடி. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 அடி இருக்கும். இது வந்து தொட்டியில் வச்சு தான் வளர்க்குறது. ஒரு அடி பேக்கில் தான் நம்ம வந்து வச்சு வளர்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான இதில் வந்து முள்ளுகளும் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரேரான பிளான்ட்ஸ் இல்லையா? ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா, ஸோ இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னா அதில் வந்து சுகர், கலர் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறதுனால சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரியான மரங்களை நம்ம வீட்டில் பெருசாக வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது தேவையில்லை. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸ் வச்சிட்டோம் அப்படின்னா இதை அது பாட்டுக்கு வளர்ந்துரும். ஸோ அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அதோட க்ரோத் ஸ்பீடாகவும் ஸ்லோவாகவும் இருக்குது. மற்றபடி ரொம்ப நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து நீங்கள் வேலியோரங்கள்லாம் வைக்கணும் அப்படின்னா சூப்பராக புதர் செடி மாதிரி ரொம்ப நல்லா வளரும். நம்ம வீட்லேயுமே வந்து வச்சு ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னு வைங்களேன். ஸோ இதுலேயுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக நிறையா ஈல்டு தரக்கூடிய குட்டி குட்டி காய்கள் கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த இதில் வந்து சத்துக்களும் அதிகம் அப்படிங்கிறனால இதெல்லாம் நம்ம வந்து வீட்லேயே வச்சு கூட வளர்க்கலாம். ரொம்ப மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன ரேர் வெரைட்டிஸ் கிடைக்குதோ நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Thank you.